இல்லையா?
வந்தது வராதமா போயா?
கம்முனுடா. நீ சொல்றா.
யாரா
யாரா சொல்றா? யாரா? எங்க எங்க கையில?
காவலன்.
சொல்லுங்கள் ஐயா.
வந்தவர் விளக்கம்
விளக்கமாக சொன்னால் எல்லோருக்கும் புரியும் ஐயா.
விவரமாக சொல்லுகின்றேன்.
ஆகட்டும், கேட்கின்றோம், கண்டிப்பா கேட்போம்.
அனைவருமே செவி கொடுத்து கேட்கணும்.
கேளு கேளு சொல்றேன் கேளு.
கவனமா?
கேரு கேரு ஐயா.
மன்னாதி மன்னகலு அம்மன்னா துரியோதன. மன்னாதி மன்னகலு அம்மன்னா துரியோதன. மன்னாதி மன்னகலு அம்மன்னா துரியோதன.
புரியல ஊக்குறி வேண்டாம், புரியல ஊக்குறி வேண்டாம். கிட்ட போடா முட்டு முட்ட வருதா, கிட்ட போடா முட்டு முட்ட வருதா. துப்பாக்கி துப்பாக்கி
காவலன் சொன்னது புரிந்ததா?
ஐயா, எனக்கு தெரிந்தாலும் இருப்பவருக்கு தெரிய வேண்டும் அல்லவா? அதனால் விளக்கமா சொல்லிடும். எங்கிருந்து வருகிறீங்க?
காவலன், இதுவா எத்தேயம் அத்திமா நகரம்.
ஆம், அத்திமாநகரம். ஆமாம் ஐயா, அத்திமாநகரத்தை
அத்திமா நகரத்தை சித்தமாறு பரிபாலித்து வரக்கூடிய பேரரசர் எங்க அப்பா.
வரக்கூடிய பேரரசர் ஒப்பா.
உங்க அப்பாவா?
ஆமா
ஏண்டா உங்க அப்பா நான் சொல்லத்து
ஆமா, உங்க அப்பா யாருட்டாங்க? குடிப்பா உங்க அப்பா யாருட்டாங்களா?
ஏண்டா சரி தந்தைனா உங்க அப்பான்ற அப்ப அம்மானு சொன்ன.
அதுதான். ஆமா, உங்க அம்மா யாருட்டாங்க? யாரு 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 அம்மா?
டேய்
ஒரு வாட்டி அப்படி பண்ண நான் பண்ணதுக்கு அப்புறம் எப்படி வீணா தெரியாது உனக்கு.
ஏண்டா டேய்
யாரா? வீட்டுக்கு பேக்ரவுண்டு வீட்டுக்கு அது போ.
அப்புறம் ஏடி வச்சுதான் உனக்கு.
இதெல்லாம் கோச்சிக்க கூடாது.
காவலன், ஏண்டா உங்க அம்மா நான் சொல்றேன்.
எது எது கோச்சிக்கணும் அது கோச்சிக்காதீங்க. வேற எப்படி சொல்லத்த?
உங்க அம்மானு சொல்லலாமா?
வேற எப்படி?
மரியாதான வார்த்தையாது? மரியாதையா இல்லையா?
இது ஒரே காக இல்லையா?
என்னத்த?
மனிதன் சொல்லிட மாட்டேன்.
ஓ, நான் மரியாதை சொல்றேன்னு சொல்லிக்கிறோமா?
ஆமா சொல்லிட்டா.
சொல்லு பாக்கலாம்.
மகாராஜா, உம்மா யாரு?
என்னடா டேய் டேய்
அம்மா யாரா? அதுதான் திருப்பி கேக்குற.
மரியாதை கை கட்டி சொல்லலாம்.
டேய், மரியாதையில உடம்புல இருக்கணும், வர வார்த்தையில இருக்கணும்.
ஓ, உடம்புல வந்துச்சு இப்போ.
ஆமா, வார்த்தையில வரல.
பாத்திர இப்போ சொல்ற பாரு.
சொல்லு.
மகாராஜா கோட்டா யாரா?
என்னடா? டேய் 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 டேய்
டேய், இதுக்கு முதல்ல சொன்னேன், அதுவே பரவாயில்ல.
என்ன எது சொன்னாலும் வந்து பட்டு பட்டு நடிக்கிறீங்க.
டேய், சரியா சொல்றா. இப்ப தாயார் யாருன்னு கேள்றா.
டேய்
ஓ அப்படியா?
ஏண்டா இல்ல ஓத்தாங்க சொல்லுத்து.
ஆமா.
சொல்லக்கூடாதுன்னா சொல்லுடா தடியா.
டேய் மட்டாயா யாரு?
கோச்சுக்கார டைமில் வந்துச்சு.
கேவலன் தந்தை திருதராட்டிட மகிமேர்.
ஆ ஆ உங்க அப்பா திருட போலீஸ் பிடிக்கல.
திருதராட்டிடமாகி பேர்.
திருத்தராட்டித மகிவர்.
ஆமா.
திருவென்றால் செல்வம், செல்வத்திற்கு அதிபதி என் தந்தை, எங்க அப்பா.
ஆ செல்வம் அதிபதி தந்தை. அவங்க அப்பா அதிபதி அவங்க அப்பா.
பணத்திற்கு அதிபதி எங்க அப்பா. ஆமா.
பணம் கட்டு கட்ட வச்சிருக்கீங்களா?
மண்டையா கட்டு கட்டா இருக்கிற உள்ள சும்மா நோட்டு நோட்டா கட்டு கட்டா நோட்டு நோட்டா கட்டு கட்டா பணக்காரன்.
ஆ மொத்த கட்டு கட்டவா? ஆ இவ்வளவு பணத்து வச்சுனா மாங்காய் குட்டுற போய் செருப்பு தைக்கிறீங்க.
வெட்டி போன போய் உன்ன
இருக்கிற ஒண்ணு சொல்ல கோவத்து விடுது.
கேவலன்.
ஓ ஆ தந்தை திருத்தராட்டிட மகிபர்.
அப்படி என்னுடைய தந்தை திருதராட்டிட மகிமர். என்னுடைய தாயார் காந்தாரி அம்மையார் உண்டு.
தாயார் காந்தாரி அம்மையார் உண்டு.
ஆமா.
ஆம்.
அந்த சுகமுகத்திலே பிறந்த பிள்ளைகள் ஒன்னா ரெண்டா
போகத்தில் பிறந்த பிள்ளைகள் 2 பேர் பெற்றுக்கிறாங்க. ஓ 20 பேரா?
10, 20,
ஆ
100 ஆடவர் ஒரு பெண்பால் ஜனனம்.
ஆ மொத்தம் 101. அடாங்கூர்ல ரசம் வைக்கும். ஓ அட பாங்கோ மகாராஜா, அப்பா அம்மா உயிரோடு இருக்கிறாங்களா செத்து போட்டாங்களா?
என்னடா?
டேய், அதுல உனக்கு என்னடா சந்தேகம்?
இல்ல, தப்பா நினைக்காதீங்க.
என்ன என்ன சொல்லு?
1 2 பெத்தவன் இந்த காலத்துல பட்டு எகிரி பூத்து.
உண்மைதான்.
ஆனா 101 பெத்து வச்சுக்கிறாங்களே, அது ஒரு ஆச்சரியமாக்குது.
ஆமா, அவங்க எல்லாம் ராஜாடா, பாலும் பழமும் சாப்பிட்டு தெம்பா இருக்காங்க.
ஆ ஆ ஓ பாலு வீய தோன்றாங்க.
டேய், பாலும் பழம்டா.
காவலன் மடையா, அது என் தாயார் செய்த பூஜாபலம்.
ஆ ஓ அப்படியா?
ஆமா. என்னடா சொல்லு பாக்கலாம்.
மகாராஜா, ஒரு சந்தேகம் கேட்டுட்டு வாங்கலாம். இந்த 101 உங்க அப்பா கண்ணு தெரிஞ்சு பண்ணாரா கண்ணு தெரியாத பண்ணாரா?
காவலன், ஏண்டா என் தந்தைக்கு திருவிழிகள் தெரியாது.
ரெண்டு கண்ணு பீஸ் புடிச்சா?
டேய் ஏண்டா கண்ணு தெரியாத மடையா?
ஓ கண்ணு தெரியாதுவே 101 ரெடி பண்ணிக்கிறாருன்னா அப்ப கண்ணு தெரிஞ்சிருந்தா இந்த கோண மாதிரி டபுள் ஆகிட்டு இருப்பாரு.
ஆமா. என்ன பண்ண போறியா? ஏய் மடையா, அது அவருடைய சாமர்த்தியம்.
அதான் செவுத்து தடிவே ரெடி பண்ணிக்கிறார் 101.
மடையா காவலன்
ஆ இரண்டு. ஆ
துராதுரியோதனன் அரவக்கேலன் நந்தியாவட்டமான நரோதீபன் அது மட்டுமா தெரியுமா?
துரியோதனன் அரவ அதிபன். ஓ ஏன்
கூட்டலே.
தாத்தைய தோன்றி தாம்.
காவலன் இவரெல்லாம் யாரும் தெரியுதா?
சொல்லுங்கள் ஐயா, சொல்லுங்கள், கேட்டு தெரிஞ்சுக்கிறேன்.
நான் யார் என்று தெரிகிறதா?
சொல்லுங்கள்.
அரசருக்கு அருகாமையில் உள்ள அடியாடோ நீதிமந்திரி.
அருகாமையில் உள்ள வாழ்க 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 வாழ்கவே.
அடி அடியாக தெரிகிறதா?
யார் நீங்கள்?
தக்க நேரத்தில் தக்க ஆலோசனை கூறக்கூடிய அடியேனோ புத்தி மந்திரி.
ஆலோசனை புத்தி மந்திரி வாழ்க வாழ்க வாழ்கவே.
என்ன சொன்ன?
புத்தி மந்திரியா?
புத்திவேறு புத்தி புத்தி மந்திரி.
புத்தி ஆகட்டும்.
ஆமா
காவலன் அப்படி 5 வயதான 10 வயதான பங்காளி.
அப்படி அண்ணன் தம்பி பங்காளி
அப்படி பங்காளி பங்காளி ஏற்பட்டவர்கள் பஞ்ச என்று சொல்லக்கூடிய அந்த பஞ்ச பாண்டவர்கள்.
ஏற்பட்டவர்கள் பஞ்ச பாண்டவர்கள்.
ஆமாம், பேர்த்து போகட்டும் என்று என்ன செய்தேன்?
பிழைத்து போகட்டும் என்று என்ன செய்தீர்கள்?
காண்டகாவனம் என்னும் காட்டை காட்டே கொடுத்தேன்.
காட்டை காட்டுக்கு அப்படி கை காமிச்சிக்கோ.
சும்மா கொடுத்தேன்.
சும்மா பாண்டவர்களே காடு அப்படியே ஓடுன்னு சொன்னீங்க.
டே பாண்டவர்களே, அதோ பார் காடு, எடுத்து அப்படியே ஓடு. ஆமா காவலன், காட்டை வைத்துக் கொண்டு அடக்கமாயிராமல் என்ன தெரியுமா?
ஓ அடக்கமாய் இராமல் என்ன செய்தார்கள்?
காட்டை அழித்தார்கள்.
காட்டை எரித்தார்கள்.
காட்டை அழித்தார்கள். அழித்து ஒரு நகரம் ஏற்படுத்தினார்கள்.
பெரிய நாடாக உற்பத்தி செய்தார்கள்.
ஆமா, அந்த நகரத்திலே ஒருவராலும் செய்ய போகாதே மகத்தான ராஜசுயாகம் செய்தார்கள்.
நகரத்திலே யாராலும் செய்ய முடியாது ராட்சத செய்தார்கள்.
ஆமா, எனக்கு இதை வந்தது.
உங்களுக்கு லெட்டர் வந்துச்சு.
ஆமா,
10 பேர் கிளம்பி வேண்டா கொண்டா எடுத்துட்டு போயிருப்பீங்களே
எதுக்கு போனோம்? எதுக்குடா?
சாப்பிட்டுக்கா. ஓச்சில சோறு போடுறாங்கல்ல, அதனால கிளம்பி.
ஓசில சோறு போட போறது நாங்க தானா?
தப்பா நினைக்காதீங்க. ஒருத்தர் 4 பேர் 5 பேர் இருந்தா ஒரு மூட்டை அரிசியை தாங்கி சாப்பாடு போட்டுடலாம்.
உண்மைதான்.
நீங்க 101 பேருக்கு இருக்கோம்.
ஆமா,
ரேஷன் அரிசி ஆக்கி போட்டாலும் உங்க வயிறுக்கு பத்தாது.
ரேஷன் அரிசி சொல்லுவேன் நாங்க. டேய், நாங்களாம் ராஜாடா, என்ன வேணுமோ எல்லாமே சாப்பிடுவோம்.
அப்படியா? எல்லாம் எல்லாம் துணிங்கோ ஆகட்டும்.
ஆமா,
அப்படி அனைவருமே படைபலத்தோடு சென்றோம்.
அப்படி 10 பேரு கிளம்பி போறீங்க.
ஆமா, சென்ற இடத்திலே
சென்ற இடத்தில் ஓ பெரிய ராஜா.
நான் யாரு? ராஜா.
ஆமா,
நான் ராஜா வருகிறேன் என்றால் அந்த தருமன் நான் பார்த்த உடனே என்ன செய்திருக்கணும்?
வருகிறேன் என்றால் பார்த்து விடுறேன். என்ன பண்ணிருக்கணும்?
மகாராஜா பாருங்கள், வந்து அமருங்கள்.
நானா அங்கயா? டேய் துரியோதனா,
டேய் துரியோதனாவா?
டேய் கம்யூனிட்டி பையா, தண்ணி மூல்றா வந்து நீதான்.
யாரு? நானு.
டேய் காவலாளி எங்க? காவலாளி எங்க? டேய் ஆனந்தகுமார்
ஏன் பார்த்தா ஆனந்தகுமாரா?
எங்க போய் வாங்கிட்டு நில்லு அப்படின்னு ராஜா கூப்பிடுற எங்க நின்னுக்கிறான்?
ராஜாவா? இவரு ராஜாவா?
இப்ப 4 பேருக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது.
என்னடா வேலை?
4 பேருக்கு ஒரே வேலையா?
ஆமா, ஒரு வேலை ஆளுக்கு தனித்தனி வேலை இருக்குது.
ஆளுக்கு தனித்தனி வேலை இருக்குது.
நீங்க 2 பேரும் என்ன பண்றீங்க?
நாங்க ரெண்டு பேரும் என்ன பண்றோம்?
என் கைய பிடிக்கணும்.
எப்படி
கைய மட்டும் தான் பிடிக்கணுமா?
கைய பிடிங்கோ. பாரு கிச்சா பையன், சுண்டகா பையன், இவன் என் காலை பிடிக்கணும்.
அவரு கிட்ட பையன், கொண்டகா பையன், அவரு காலை பிடிக்கிறாரு.
செக்கோலுக்கு மேல நிக்கிறான் பத்தியா?
அவரு
அவன் வந்து நேரா
ஐயா ஐயா கோபப்படாதீங்க.
ஏண்டா டேய்?
டேய் அவர் ஏன் எட்டு வருகிறாரு?
இல்ல
என்ன பிடித்ததுன்னு சொல்லி கேக்குறாரு.
ஐயா,
உனக்கு பிடிக்கிறது கோபம் வருது.
டேய்
ஐயா தப்பான நீங்க வந்து புல் பாடி பிடிக்கணும்.
ஏண்டா?
ஓ
இல்ல, நான் என்ன சொன்னேன்னு சொல்லிட்டாங்க போ உட்காந்துட்டேன்.
தப்பா நினைக்காதீங்க ஐயா. மார்கள் போய் உக்காருன்னு போறா.
ஆமா, உட்கார்ந்த
அங்க போய் உக்காந்தோடனே அந்த சிமாசனத்துக்கு ஆணமும் மண்டகரும் மொத்த தலைக்கு ஏத்துங்க.
ஏடா அந்த ஆண்டாளோட மகிமை.
அப்ப அங்க உட்காந்துதான் போய் பேர் தப்போம்.
டேய் கவல, அப்படி அமருவதற்கு ஒரு சிம்மாசனம் தரவில்லை அந்த தருமன்.
அப்படி அமர்வதற்கு ஒரு ஒரு கோணி பை கூட போடல உனக்கு.
டேய் டேய் டேய், ஏண்டா ராஜாவாடா கோணு பேர் உட்காரவங்க?
ஏன் கோணி பையில உக்காந்து தூத்து உக்காரதா?
ஏண்டா டேய், அப்படி அமருவதற்கு
நான் தலையில உட்காந்துக்கிறேன்.
சிம்மாசனம் தரவில்லை.
ஆமா, அதையும் பொறுத்துக் கொண்டு டேய் கவலன், எப்படியோ ஏகமானது முடிந்தது.
பொறுத்துக் கொண்டீர்கள். ஓ ஆமாம், யாக முடிவடைந்து விட்டது.
ஆமா, மண்டபத்தினரை சுற்றி பார்க்க
ஆம், மண்டபத்தினாலே சுற்றி பார்த்து
நான் அனைவரும் சென்றேன்.
சென்று எப்படி சென்ற இடத்தில் மகுட முடியானது வாசவில்ல பட்டு தபால்னு கீழே வீழ்த்தீங்கோ.
எப்படி சென்றேன்? கண்ட இடத்திலே என்னுடைய மகுட முடியாதது வாயில் படுமை பட்டு சற்று சாய்ந்து விட்டு
சாயத்து வீழ்த்தி எல்லாம் ஒண்ணுதான்.
ஏண்டா அப்படி விழுந்தது?
வீழ்ந்தீர்களே.
பார்த்தால் வருவேன் யாரு?
யார் யாரு?
அதை தாசி தாசி எனக்கு பேர் தொட்டு பார்க்கக்கூடிய தேவனுங்க.
தாசி பேசி. யாரு உன் மனத்தி பானுமதியா?
ஏண்டா இந்த பேசலாம் எம்மடியா மடையா அந்த பட்டி திரௌபதை.
வேற யாரா? ஓ திரௌபதி அம்மா உங்களை பார்த்து சிரிக்கிறாங்க.
பார்த்து நகைத்தவளை பலரும் பார்த்து நகைக்க வேண்டும் என்று என்ன செய்தேன்?
எல்லோரும் பார்த்து சிரிக்க வேண்டும் என்று என்ன செய்தீர்கள்?
விடுத்தேன்.
சண்டையை விட்டீங்கோ.
ஆமா, முன்ன தெரு தெரு வீதியிலும் ஓடுவா ஓடுவா இழுத்து வர செய்து மணிமாலை ஏற்றி என்ன செய்தேன்?
வீதியும் இழுத்து வர செய்து ஏற்றி என்ன செய்தீர்கள்?
பரிதாபம் மேலே பரிதாபம் மேலே. அப்படி அந்த திரௌபதியை மணிமாலை ஏற்றி வச்சிரமகம் கலைந்தேன்.
திரௌபதியை ஏற்றி வஸ்திரமா காய்வீங்க.
ஆமா, ஏண்டோ ஏண்டாவா
ஆமா, ஏண்டா சொல்லுங்க சொல்லுங்க ஐயா.
அது மட்டுமல்லாமல் பாண்டவருடைய செல்வத்தை நான் அபகரித்துக் கொண்டேன்.
அனைத்து சொத்துக்களையும் புடுங்கிக் கொண்டீர்கள்.
ஆமாம், அதன் பிறகு 12 ஆண்டு வனவாசம், ஓராண்டு அஜாவாசம், காலங்களைக்க கனகம் அனுப்பினேன்.
வனவாசம், காட்டிற்கு துரத்தி விட்டீர்கள்.
ஆமாம், அப்படி சென்ற பாண்டவர்கள் வனவாசத்தை முடித்து விட்டார்கள்.
மாணவர்கள் 12 வனவாசம் முடித்தார்கள், கழித்து விட்டார்கள்.
ஓராண்டு அஜாவாசம் காலங்கழித்து விட்டார்கள். ஆமா, என்னிடத்திலே தூதாக உலகுமாமுனிவரை தூதாக அனுப்பினார்கள்.
தூதாக உழுகுமா முனிவரை அனுப்பியிருக்கிறார்கள்.
ஆமா, ஏண்டா உலகனா?
உழுகு என்றால் கோட்டான் என்று சொல்லுவார்கள்.
ஆமா, முகமோ கோட்டான் முகம், கிரகமோ மாநில கிரகம்,
கோட்டான் முகம், மனுஷன் உடம்பு.
ஆமா, ஏண்டா அவன் வருவதை அறிந்து அவன் முகத்தை கூட பார்க்காமல்
வருவதை தெரிந்து முகத்தை கூட பார்க்காமல் புறத்தெடுத்து விட்டீர்கள்.
அவளை துரத்திருத்து விட்டேன். ஆமா, பதில் தூதாக சத்தியமா முனிவரை பதில் தூது அனுப்பினேன்.
பதில் தூதாக சஞ்சீவி மகாமுனிவரை தூதாக அனுப்பியிருக்கிறீர்கள்.
ஆமா, என்ன சொல்லி அனுப்பினேன்?
என்னவென்று?
காடாண்டவர் காடு, நாடாண்டவர் நாடு, காட்டில் வைத்த பாதத்தை நாட்டில் வைக்கப்படாது.
காடாண்டவர் காடு, நாடு, நாட்டை கூடாது
ஆமா, அவர் சொல்லி அனுப்பினேன்.
சொல்லி அனுப்பிட்டீர்கள்.
உண்மைதான்.
ஐயா, மூன்றாவதாக உங்களிடத்திலே யார் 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 வந்தது?
மூன்றாவதாக என்னிடத்திலே ஒருவன் தூதாக வந்தான். யார் தெரியுமா?
யார் வந்தார்கள்?
அந்த கண்ணன் என் முன்னே வந்து வீரபுர போற போற பாருங்க.
அந்த வீரபுர போற போற பாருங்க. திருட்டு வண்டி ஏற போற தீரமா உட்கார போற. திருட்டு வண்டி ஏற போற தீரமா உட்கார போற. சிப்பாயி நானுங்க நான் வீரபுர போக போற பாருங்க.
காவலன் அப்படி மூன்றாவது தூதாக
மூன்றாவது தூதாக
அந்த கண்ணன் என்னிடத்தில் வந்தான்.
கண்ணன் பிரான் வருகிறார். வந்தார்.
துரியோதன மகாராஜனை பாண்டவருக்குண்டான அந்த ராஜ்யத்தை கொடுங்கள் என்று கேட்டான்.
மகாராஜன் பேர் பாதி நாடு கேட்டதை கொடுத்திருப்பீங்களே.
என்னோடு நானாடா கொடுக்கிறாரு மட்டாஜா என்ன சொன்னேன்?
நீங்க நல்ல ஒரு குடும்பம் எனக்கு தெரியும். என்ன சொன்னீர்கள்?
நாடெல்லாம் தர முடியாது, அப்படியே ஓடுறேன்.
நாடு தர முடியாது, ஆஹா.
ஆனா என்ன கேட்டான்?
ஆனால் என்ன கேட்டால் பரவாயில்லை, பாதி நாடு கொடுக்கவில்லை.
சரி பரவாயில்ல, பாதி நாடுதான் தரல, ஆளுக்கு ஒவ்வொரு நாடு.
ஓ, ஆளுக்கு ஒரு கணக்கு பண்ணி 5 நாடு.
ஆமா, 5 நாடாவது கொடு என்று கேட்டான்.
ஆஹா, 5 நாடு கேட்டார்கள்.
ஆனா அதையும் கொடுக்க மறுத்து விட்டு.
கொடுத்தீங்களா? கொடுக்கவில்லை.
உண்மைதான். சரி பரவாயில்ல, 5 நாடுதான் தரல, 5 நகரமாவது கொடுங்கள் என்று கேட்டான்.
பரவாயில்ல, 5 நாடு தரவில்லை. நாட்டிலிருந்து கொஞ்சம் நகர்த்தி வந்துகிறாரு.
ஆமா, அதையும் கொடுக்க மறுத்தேன்.
கொடுத்திருப்பீங்களா? இல்லை,
5 சுற்று போட்டான், அதையும் கொடுக்க மறுத்தேன்.
கொடுக்கவில்லை.
ஆனால் சரி பரவாயில்ல, ஆளுக்கு ஒவ்வொரு வீடு.
ஆனால் பரவாயில்ல, ஆளுக்கு ஒரு வீடு.
ஆமா, 5 வீடாவது கொடுங்கள் என்று கேட்டான்.
ஆமா, 5 வீடு குத்தீங்களா?
நானோடு குத்திருப்பேன் குத்திருப்பேன்.
குத்துருக்க மாட்டேன். எனக்கு தெரியும், உனக்கு குத்துருக்க மாட்டேன். நீ சத்தியமா குத்துருக்க மாட்டேன். 10 ரூபா டீ கொடுத்து கடை கொடுக்க மாட்டேன்.
அதெல்லாம் அப்படி சொல்லுவது ஏண்டா?
உண்மை சொல்றேன்.
அப்படி என்ன சொன்னேன்?
5 வீடு தரல.
ஈப்பாத அமரம் இடம் கூட
நீ கால் வைக்கிற இடம் கூட
அந்த பாண்டவருக்கு தர மறுத்து விட்டேன்.
தர மறுத்து விட்டீர்கள்.
ஆமா, அப்படியானால் பாண்டவரோடு
ஆமா, அப்படியானால் பாண்டவரோடு
நாடு தர மாட்டேன்.
தரமாட்டேன்.
பாண்டவரோடு நாடு தரவில்லை என்றால்
நாடு தரவில்லை என்றால் அதுக்கு பதிலாக
அவருடன் சண்டைக்கு வருவதாக கை போடு.
சண்டைக்கு வருவதாக கை போடு அப்படின்னு சொல்லிக்கிறாங்க.
ஆமா, அப்படி தெரிவித்தான். ஏண்டா மாமா முகத்தை பார்த்து?
ஏண்டா மாமா மூஞ்சி பாத்துக்கிற அது கஷ்டமா இருந்திருக்கும்.
ஆமா, டேய் ஏண்டா மாமா பார்த்த உடனே
பார்த்த உடனே மருமகனே பயப்படாதே, ஓ நாங்க அப்படின்னு அவர் சொன்னாரு.
பயப்படாத, குல தெய்வம் நான் இருக்கேன். ஆமா, தைரியமா கை போடு அப்படி தெரிவித்தான்.
கை போடு, கை போடு சொன்னாரு.
ஏண்டா சண்டைக்கு வருவதாக கை தட்டி விட்டேன்.
என்ன பண்ணீங்க? சண்டைக்கு வருவதாக கை தட்டி விட்டீர்கள்.
ஆமா, அப்படி இதுவரையிலும் 16 நாட்கள்
அப்படி இதுவரையிலும் நேற்று வரை 16 நாட்கள் யுத்தம் நடந்தேறி இருக்கின்றது.
நடந்திருக்கின்றது.
ஆமா,
இன்ற 17ஆம் நாள் யுத்தம் நடக்க இருக்கின்றது.
யுத்தம் இருக்க இருக்கிறது.
ஆமா, யாரோட அருளால் வந்துக்கிறேன் தெரியுமா?
யார் யாரெல்லாம் சபைக்கு வருகிறீர்கள்?
மிக்கவே அழித்துகாதோ மேன்மை முத்தொயல் பக்குவமுடைய ஞான சிவன் பாதத்தை பெற்றோர்க்கெல்லாம் கைகானே போல் விளங்கும் கடவுள் சந்திரன் தாய் போட்டு.
பூண்டதாயே போற்றியே.
மங்கையே வந்து நிற்பாய் மலர் பாதம் போற்றி போற்றியே.
அங்கே கைலை வாசா மங்கை பார்வதியில் நேசா மான்மழதரு செய்த உங்கவர் போற்று பாதா புனிதனே திவ்ய போதா. இங்கு நான் உனை துதித்தேன் இறங்கிய
இறங்கி அருள்வாயே.
அரசே, மந்திரிமார்களை வைக்கின்றோம்.
ஆசீர்வாதம் ஒருவர்கள். நான் கவலன்
ஐயா,
10 நாள் யுத்தம்
10 நாட்கள் யுத்தம்
தாத்தா பீஷ்மர் செய்தார்.
பிதாமகர் பீஷ்மாச்சாரி செய்திருக்கிறார்.
ஆமா, சிகண்டி முன்னிற்கு அர்ஜுன பானத்தால் அவர் அம்பப்படிக்காகிவிட்டார்.
முன்னிற்க பானத்தால் அவர் படுக்கையாகிவிட்டார்.
ஆமா, 5 நாள் யுத்தம் என்னுடைய குரு துரோணாச்சாரி செய்தார்.
5 நாள் யுத்தம் குரு துரோணர் செய்திருக்கிறார்.
ஆமா, துஷ்டமான கரத்தால் அவர் மடிந்து விட்டார்.
கரத்தால் மடிந்து விட்டார்.
ஆமா, இதுவரையிலும் 14 நாட்கள் யுத்தமான நடந்து முடிந்திருக்கின்றது.
16 நாட்கள் முடிஞ்சு போச்சு.
உண்மைதான். கவலன் இன்ற 17 நாள் யுத்தம் ஆரம்பமாக இருக்கின்றது.
ஐயா, 17ஆம் நாள் யுத்தம் இருக்கின்றது.
இந்த தினத்திலே யாரை போருக்கு அனுப்புவது என்று எனக்கு தெரியவில்லை.
இந்த தினத்தில் தெரியவில்லை.
ஆகையால் நீ சென்று என்னுடைய மாமா விளங்கக்கூடிய சகுனி மகாராஜனை நான் அழைத்ததாக அழைத்து கொண்டு வா.
நான் சென்று அப்படியா ஆகட்டும்.
ஓடு.